ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வெங்கங்குடிங்கிற ஒரு ஊராட்சி வருவாய் கிராமம். அந்த வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓ, ரெகுலர் பிடிஓம்பாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க, பிடிஓ, ஜோனலு, உதவி பொறியாளர், இந்த அதிகாரியெல்லாம் இருக்காங்க. எதுக்கு இருக்கீங்கன்னே தெரியல. மின்கம்பங்கள் இருக்கிறத தூக்கி அகற்றி வைக்கணும்னு நம்ம மின்சாரத்துறைக்கு லெட்டர் கொடுக்குறோம், மாவட்ட ஆட்சியருக்கு லெட்டர் கொடுக்குறோம், இதுவரையிலும் விசாரணை இல்லை. வெங்கங்குடியில் இருக்கக்கூடிய சிமெண்ட் சாலைகள் மிகவும் மோசமாக இருக்குது, சாலைகள் மோசமாக இருக்குது. தடுக்கி விழுந்தால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. கொணலையில் இருக்கக்கூடிய கிராவலில் மண் அள்ளுறவங்க வந்து அரசாங்க வேலைக்கு மட்டும் அல்லாமல் கமர்ஷியலாக அள்ளுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம மனு போட்டிருக்கோம். நான் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு நான் மனு போடுறேன். சராசரி அதாவது நாங்கள் மனு போட்டாவே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறாங்க. சராசரி மக்கள் மனு போட்டால் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? சராசரி மக்கள் வந்து ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு, தெருவிளக்கு போடணும், அம்மா குளத்தில் ஊழல் நடந்திருக்கு, அப்பா குளத்தில் ஊழல் நடந்திருக்குன்னு நம்ம மனு போட்டோம்னா அவனை தூக்கி போட்டு அடிக்கிறது. அப்போ ஊழல், முறைகேடுகள், தவறுகள் என்பது நடந்தால் சுட்டி காட்டால் அவர்களை அடிப்பதும் உதைப்பதும் மிதிப்பதும் பல்வேறு சம்பவங்கள் நடக்கிறது. இப்போ திருப்புவனத்தில் நடந்துச்சு இல்லை, அவர் எதுக்காக வேண்டி அடிச்சாருங்கிறது வேற விஷயம். ஏன் அடிக்கிறீங்க? 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணுமே. 28ஆம் தேதி தான் முதல் தகவல் அறிக்கை போடுறீங்க, 27, 27ஆம் தேதி நீங்கள் வந்து அடித்து உதைக்கிறீங்க. அப்படி பல சம்பவங்கள் நடக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெட்டவாய்த்தலையில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் விருமாண்டி என்பவர் பல்வேறு வழக்குகளை சந்தித்திருக்கிறார், பல்வேறு சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல இன்னொரு விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன் என்பவர் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நல்ல பணிகளை செய்து அந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வயிற்றையும் கழுவிக்கணும், தான் குடும்பத்தையும் பார்த்துக்கணும், பொதுமக்களுக்காக வேண்டி உழைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பழிபாவங்கள் என்பது அவர்கள் மீது வழக்கு போடுவது, அவர்களை மிரட்டுவது, உருட்டுவது, பல்வேறு காசு பணங்கிறத விடுங்க, எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாங்க. காசு பணத்துக்காண்டி இது பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒரு கிடையாது. பொதுநல நோக்கத்திற்காக வேண்டி வரக்கூடிய மனுகளுக்கு 10 மனு வந்துச்சுன்னா ஒரு 4 மனுவில் அதை நடவடிக்கை எடுங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய 2 மதுக்கடைகளில் சரக்கு ஓடுதுங்கிறதுக்கு 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேன். விடியற் காலையில் 4 மணிலேருந்து இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. நடவடிக்கை எடுங்கள், உங்களை பாராட்டுகிறோம் என்பதை தாண்டி ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு நடவடிக்கை எடுக்க ஏன் அச்சப்படுகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இறுதி ஆட்சி, அதாவது இன்னும் ஒரு 6 மாதம் அங்கிட்ட 6 மாதம் அங்கிட்ட 7 மாதம் அக்னி நட்சத்திரத்தில் முன்னேழு பின்னேழும்பாங்களா, அது மாதிரி அடுத்து யார் ஆட்சி வருதுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் யார் ஆட்சி வந்தாலும் சரி, இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை. ஏன்னா பல்வேறு ஊழல் முறைகேடுகளை அரசாங்க அதிகாரிகளுடைய துணையோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். அது மண்ணச்சநல்லூர் பேரூராட்சியிலிருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். மண்ணச்சநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் பல இடங்களில் கிராவல் மண் அள்ளுறாங்க. அது சம்பந்தமாக கனிம வளத்துறை அதிகாரிக்கும் மாவட்ட ஆட்சியாருக்கும் வருவாய் கோட்டாட்சியருக்கும் எல்லாத்துக்கும் நம்ம மனு போடுறோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. 6 மாத காலமாக மனு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வெங்கங்குடி கிராமத்துக்கு தார் சாலை இல்லை, சிமெண்ட் சாலை இல்லை, மின் தெருவிளக்கு அமைக்கணும் அப்படிங்கிறத மனு போடுறோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. நீ என்ன வேணாலும் மனு விடு, அந்த பேப்பரை வந்து கழிவறை காகிதமாக போகுது, இல்லைன்னா கழுதைக்கு போகுதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொள்கிற இந்த அரசாங்க அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு சம்பளம் யார் முதல்ல கொடுக்குறா? அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பளம் யார் கொடுக்குறாங்க? எங்களுடைய வரி பணத்திலிருந்து தானங்க உங்களுக்கு சம்பளம் போகுது. நேரா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குறாங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடுக்குறாரா? நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் மூலியமாக பணம் கொடுக்கப்படுகிறதா? மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிற அரசாங்க அதிகாரிகள் அந்த மனுவை வாங்கிட்டு அதை தூக்கி எங்க போடுறீங்கன்னே தெரியலையே. மின்சாரத்துறை அதிகாரி சொல்றாரு, அந்த 10 மின்கம்பங்கள் உயர் ரக மின்கம்பங்கள் இருக்குதா, அதை அகற்றணும்னு சொல்றேன். அப்ப மின்கம்பங்கள் ஏற்கனவே இருந்துச்சு, அதுக்கப்புறம் தானே வீடு கட்டினாங்கன்னாங்க. அப்ப அந்த வீடுகளுக்குள்ள மின் இணைப்பை துண்டிக்கணும், இல்லைன்னா அந்த வீட்டை அங்கேருந்து இடிக்கணும். இடிக்கிறது சாத்தியம் இல்லை. உயர் ரக மின்னழுத்தம் கொண்ட கம்பிகள் இருக்கிற பொழுது, மின்கம்பங்கள் இருக்கிற பொழுது அந்த இடத்துல வீடு கட்ட அனுமதி கொடுத்த அயோக்கியம் யாரு? அப்ப அந்த வீடு கட்ட அனுமதி கொடுத்தவர்களை முதல்ல கைது பண்ணணுமா இல்லையா? திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது இருக்கக்கூடிய சரவணன் IAS அவர்கள் முன்பிருந்த மாவட்ட ஆட்சியர்களைப் போல இல்லாமல் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து, இதோபார் உன் மீது சட்டம் பாயப்போகிறது, சட்டம் பாயப்போகிறது என்பதை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி நிர்வாக திறமையை சீர்படுத்தி நல்ல ஒரு மாவட்ட ஆட்சியரக நிர்வாகம் நடக்கிறது என்பதை திரு சரவணன் IAS அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வருவாய் கோட்டாட்சியர்கள் ஒன்று சொல்றாரு, வருவாய் கோட்டாட்சியரோட உதவியாளர் ஒன்று சொல்றாரு. வருவாய் கோட்டாட்சியர் வருவாய் கோட்டாட்சியரோட உதவியாளருடைய கள ஆய்வறிக்கையை நம்ம கேட்டோம்னா இவ்வலுவலகத்தில் இல்லைன்னு பதில் கொடுக்குறாங்க. அது திருச்சி வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அருள், திருச்சி வருவாய் கோட்டாட்சியருடைய உதவியாளர் அண்ணாதுரை போன்றவர்கள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை கேட்டோம்னா இவ்வலுவலகத்தில் இல்லைங்கிறாங்க. அப்ப அது எவ்வலுவலகத்தில் இருக்கிறது? இவ்வலுவலகத்தில் இல்லைன்னா அது எங்க இருக்குது? அதை பதில் சொல்லணும்ல. தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ற ஒரு சட்டத்திற்கு இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான ரூபாயை மத்திய அரசு என்னுடைய வரி பணத்துல பாக்கெட் மணியிலிருந்து உங்களுடைய பாக்கெட் மணியிலிருந்து எடுத்து செலவு பண்ணுது. அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு முறையாக மனு கொடுக்குறாங்களா?
கிடையாது. அப்ப தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கிற பொழுது சட்டங்கள் எல்லாம் குப்பையிலே அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருமாள் குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்துக்குள்ள உலர்களம், நெல் உலர்களம், நெல் துவரை எள்ளு எல்லாம் இது பண்ணுவாங்கல்ல, உலர்களம்னு பெருமாள் குளத்துக்குள்ள கட்டுறாங்க. அதை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? முன்னாடி இருந்த வணிக விற்பனை துறையில வந்து இருந்த சங்கரலட்சுமி, நாகரத்னம், இன்னும் பல பேர்த்தோட பேர் அடிபடுது. அப்போ அதை வந்து அகற்றிட்டு இடிச்சிட்டு வேற இடத்துல அமைக்கணும். அதுக்கு உண்டான தொகையை நாகரத்னத்திடமிருந்தும் இப்பொழுது இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவருடைய சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யணும். இந்த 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 சம்பந்தப்பட்ட புகார் மனு விசாரணை எல்லாம் முடியும் வரை சங்கரலட்சுமி பணி ஓய்வு கொடுக்கக்கூடாது, புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்கக்கூடாது, தேவையான ஆதாரங்களை அளித்து விடுவார். அப்போ ஒவ்வொரு துறை ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. இதை சுட்டி காட்டினால், பேசினால் நம்மை தீவிரவாதி என்பார்கள். தமிழ்நாட்டில் அதிக அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கக்கூடிய ஒரே துறை வேளாண்மை துறை தான். ரவுடித்தனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி திருப்புவனத்தில் அஜித்குமார் என்பவரை வாயிலே மிளகாத்தூளை ஊத்தி, மிளகாயை கரைச்சி ஊத்தி அடிச்சாங்களோ, அதுபோல வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை செய்தவர்களை காலை அடித்து ஒடித்து நடமாட விடாமல் செய்திருக்கிறார்கள். அரியலூர் மாவட்டத்தில் இது நடந்திருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்றீங்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அவர்கள் சொல்றார் முருகனுக்கு இணையானவர் கலைஞர் என்று சொல்லுகிறாரே. முருகனுக்கு இணையான கடவுள் இவ்வுலகில் எங்குமே கிடையாது. முருகனுக்கு இணையானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், முருகனுக்கு இணையானவர் வள்ளலார். இந்த ரெண்டு பேர்த்த தாண்டி வேற யாரையாவது மனித ரூபத்தில் இருக்கிறவங்களை சொல்லவே முடியுமா? எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை எப்படி வாய்க்குசாம இப்படி பொய் சொல்றீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டினால் எங்களுடைய ஆட்சி பெரிய ஆட்சி, 200 தொகுதிகளை கைப்பற்றி விடுவோம் என்றெல்லாம் அப்பட்டமாக பொய்யும் புரட்டுமாக சொல்லி வருகிறீர்கள். உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உண்மையான ஆட்சியா இருந்தா என் பேர்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 20 மனு இருக்கு, அதில் நடவடிக்கை எடுங்க பார்ப்போம். நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிமுக ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. திருச்சியில இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐயா சரவணன் அவர்களுக்கு நம்ம பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கோம். அதில் ஒரு 4-5 கோரிக்கை மட்டும் சொல்லிடுறேன். வெங்கங்குடியில தரமான சிமெண்ட் சாலை இல்லை, தரமான சார் சாலை இல்லை, புதிய சாலை அமைக்கணும். உயர் ரக மின்னழுத்தம் கொண்ட கம்பிகள் போகுது, அதை மாற்றி வைக்கணும். 1 2 3 கோரிக்கை வச்சுட்டாங்களா திருவிளக்கு முதற்கொண்டு. அடுத்ததாக கள்ளக்குடி பேரூராட்சியிலே இருக்கக்கூடிய டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி, கள்ளக்குடி கண்ட கருணாநிதி என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த கள்ளக்குடியில டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு. அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியில கள்ளக்குடி பேரூராட்சியில இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி அங்கிருந்து அகற்றணுங்கிறது இல்ல, சுண்ணாம்பு கற்கள், அதாவது மூலப்பொருட்கள் எடுக்கிறீங்களா, சட்ட விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமான ஆழங்கள் எடுக்கிறாங்க. கனிமவளத்துறையில் இருக்கக்கூடிய உதவி இயக்குநருக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே கமிஷன் போகுது. அப்ப அதுல நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கொணலை பகுதியில் கிராவல் மண் அள்ளுறீங்க, அதை தடுக்கணும். சட்டவிரோதமாக பல்வேறு சம்பவங்கள் நடக்குது, அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம மனுவா அனுப்பியிருக்கோம். ஆக இதனையெல்லாம் மாவட்ட ஆட்சியர் என் பேர்ல வந்த மனு பொதுநல மனுக்களை தான் அனுப்பியிருக்கோம், பொது விஷயங்களுக்கான மனுக்களை அனுப்பியிருக்கோம். இதனை திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐயா சரவணன் அவர்கள் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புவோம். ஏன்னா டிஆர்ஓ வந்து சில மனுக்களை கொடுக்குறாங்கன்னா சில நடவடிக்கைகள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவருக்கும் சில நெருக்கடிகள்லாம் இருக்குது. அதனால திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்பிருந்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரை போல செயல்படாமல் நீங்கள் நேர்மையாக நியாயமாக மக்களுக்காக துடிப்பாக செயல்படுவீர்கள், இளமையாக இருக்கிறீர்கள், சுறுசுறுப்பாக ஓடுவீங்க, மக்களுக்காக மக்கள் பணி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில சொல்கிறோம். மேற்படி நான் சொன்ன கோரிக்கை என்பதை தாண்டி இது ஒட்டுமொத்தமாக மக்கள் சொன்ன கோரிக்கை. சமயபுரத்தில் இருக்கக்கூடிய 2 மது கடைகளில் காலையில 4 மணிலேருந்து சரக்கு ஓடுது, அதையும் தடுக்க வேண்டும். அதுபோல திருச்சியிலிருந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்பர் 1 டோல்கேட் வர்ற வரலையும் ரோட்ல இருக்கக்கூடிய மின் விளக்கு எந்த இடத்துலையும் ஒழுங்கா இயங்கலை. அதுவும் நம்பர் 1 டோல்கேட்ல இருக்கக்கூடிய கொள்ளிட பாலம், நம்ம செக் போஸ்ட்லேருந்து நம்பர் 1 டோல்கேட் வர்ற வரலையும் அந்த பாலம், புதிய பாலம் இருக்குல்ல, அதில் இயங்கக்கூடிய மின் விளக்குகள்லாம் மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு மினுக்கட்டாம்பூச்சி மாதிரி எரியுது. அந்த விளக்குகளையும் சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை நம்ம வச்சிருக்கோம். இதை முக்கியமாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு இந்த தகவலை நான் ஒரு பத்திரிகையாளராகவும் மலைக்கோட்டை விவசாய சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையும் இந்த செய்தியை நான் வெளியிட்டிருக்கேன். திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா சரவணன் அவர்கள் நிச்சயமாக இதில் கூர்ந்து கவனித்த நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.